மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு இன்னும் போலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு இன்னும் போலையே. மாமரத்து மாங்கொழுந்து சிவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்ச நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீ பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. என் அத்த மகளே இந்த புச்சலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட நங்கோலையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையே விட்டு விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கார ஓரத்தில கண்மணியே நீ கட்டினி அணைச்சிக்கிட்ட, கட்டினி அணைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு மாமா வீடியோ இருக்கா மாமா? அத்த மகளே என் செப்பு சேலை, உங்கள் மருமக அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் என்னங்கோலையே. அட விடுங்க விடுங்க, அவர் வார்த்தை எடுத்துருக்காரு. பள்ளிக்கூடம் போகும்போது, பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணி பார்க்க இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்று நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடியே, சாமிக்கும் தெரியும் அடியே. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் செப்பு சேலையே என்னை பார்த்ததுமே ஆசைப்பட் நங்கோலையே. அந்த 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 அந்த
என்ன உள்ள என்ன டிவி வாங்குறியா?
நன்றி நன்றி. கைதட்டி அன்பு நெஞ்சார்ந்து நன்றி.
யோ, அவளை கூப்பிடியா சக்கலாத்தி முண்டா.
ஏ அடியே கோயிலா, இந்த என் பொண்டாட்டி வந்துருக்கு. ஒரே சொல்லி தான் பாடிருப்பில்ல.
அடி கொய்யால, நான் தாண்டா பொண்டாட்டி.
ஏய் போடி லூசு முண்டா, என் பொண்டாட்டி ஆம்பளைலாம் இருக்க வெட்கப்படுறான்.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
அதோட செத்தாவ.
ஒருத்தி
என் கோயிலா இல்லாம நான் வாழ முடியாதுடா. அவளை ஊர்ல விட்டுருவேன். நீ குடி வரையா அடி பொண்டாட்டி அடி.
மச்சான் மச்சான் மச்சான்,
என்னடி கோயிலா, உன்னை நினைச்சுட்டே நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன்.
என்னை நினைச்சு தானே வர்ற, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறேன்.
உன் வாழ்க்கையே என் வாழ்க்கையே உன் கையில தாண்டி.
கச்சா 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 கச்சா
வாழ்க்கை வாழ்க்கை இருக்கு, ஆனா உலக்க இல்லையே.
பார்க்க
வாழ்க்கை இருக்கு, உலக்க இருந்தாலும் நெல்லு குத்த முடிந்தா கிட்ட கிட்ட கிட்ட
உலக்க இருக்குடி. அடே நான் நெல்லு குத்துறாரு, நான் உன்னைய குத்துறவன்.
எங்க குத்துன?
இந்த வாரம் ஓப்படியா
கச்சா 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 கச்சா.
இவன் மூத்தவன். ஓப்படியா மூத்தவன்.
நான் கூட என்னை காட்டி அழகா கட்டிட்டு வந்துருவேன்னா அவன் அச்சம் இல்லாம.
ஏய், எனக்கு இல்லையாடி?
இல்லடி அவன் என்ன சொல்றானா,
ஏய், ஏன்ட்ட
என் கலர் ரேஞ்சுக்கு நீ வருவியா?
பேசிக்கிட்டு இருந்தா ஒட்ட பிடிச்சி அறுத்து போடுவேன்.
ஏய் அறுத்துக்கிறாங்க.
அதுலயே பேசி போடுவேன்.
ஆமா, இதுலயே மிதிப்ப.
அங்க என்ன?
மொகரை மூஞ்சி பாரு. இவள பொம்பளையா? பொம்பளை ரவுடியா இருக்கணும்.
ஓப்பிடியா இல்லையா? அது
ஏய், நீ போட ஓத மாத்தவன.
என் காலால
ஐயோ கர்ம கர்ம.
ஒரு லூசு சிரிக்கி. அவன் காலை எப்படி உன் காலை காமி, அவன் காலை பாரு எப்படி.
என் காலை காட்ட நீ உன் கோலை காட்டு பாப்போம்.
நீ காமி
கொலாக்காயுது
கொலா காயுது லூசு சிரிக்கி, நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் குஞ்சில் பாயுது.
நைட்ல சொல்லி கொடுறா படுத்துக்கிட்டு.
நெஞ்சில் பாயுதா? நெஞ்சில் பாயுதுடி. உன்னைய வச்சு நான் எப்படி குடும்பத்தை ஓட்ட போறேன்?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி உம்மா. அத்தா அத்தா பச்சை கிளி
அடே அச்சா அச்சா பச்சை கிளி, உன் பேச்ச கட்டா நான் செருப்படி தான் வாங்கணும்.
பச்சை கிளி கருத்த மச்சான் கையை விட்டு பருப்பு எடுத்தா
ஓ ஏ பருத்தி எடுத்தாடி லூசு சிரிக்கி, பருத்தி எடுத்தேன்.
பருப்பை விட்டு ஊம்பு ஊம்பு.
மியூசிக் டும் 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 டும்.
மச்சான் ஐயா, இவ எதுக்கு இங்க வந்திருக்கிறா?
சரி, நம்ம எல்லாரும்
உன்னை நினைச்சு நினைச்சு நான் உருகா உருகிட்டேன்.
அதே ஆளு ஊனா உருகிட்ட என்ன நினைச்சா
உன்னை நினைச்சு நினைச்சு உருவிட்டாங்களாமா.
உன்னை நினைச்சு நினைச்சேன்.
சரி, அப்பா வந்து நம்மள கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு.
ஆமா, எதுக்கு கூப்பிட்ட? காவலுக்கா?
ஆமா, திணை வனத்துல பார்க்கணும்ல.
காவல் எங்க பார்க்கணும்? அதான் அம்மா வரணும்ல. ஏய், ஏப்பா கதவு தட்டுறீங்க? சத்தம் போடாதீங்கப்பா.
உங்க சத்தம் தான் கேக்குது.
உங்களுக்கு ஒரு மைக்க வைக்கவா? ஐயோ,
அதாண்டி நீங்க எப்படியே வந்தீங்க.
ஆனையூர் கிராமத்துல
என் தங்கச்சி வருது. என் தங்கச்சி ஒரு நாத்துனா.
என் நாத்தனா வர்றாங்களா? ஐயோ, என் நாத்தனால பார்க்கணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த வர்றானே
ஏய், நாத்துனானா எப்படி நாத்துனா வந்தது?
ஏத்துனா அவன் நாத்துனா.
ஏய், நீ எதுல ஏத்துன?
அடியே நீ.
Hello hello hello.
ஆஹா,
அடி அத்தாடி, இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, இள வயசுல அல வந்து அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு ஜோடியாயும் இவன் வேகம் ஆக யாரோ காரணம். அடி ஆத்தாடி, இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, தாகப்பட்ட நெஞ்சு கொள்ள ஏகப்பட்ட உண்மை சொல்லு பெண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்? வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? கண்ண பறித்தால நானே கண்ணு குட்டியானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போ. அடி பொன்மானே, லலலலா, லலலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலலலா.
மேலே போகும் அலைகள் எல்லாம் எட்டு கட்டி பாடாதோ அலைகள் எல்லாம். ஏய், இங்க வா, இங்க வானே. இங்க
ஆலோ ஆலோ ஆலோ. அடி லூசு முண்டை, இந்த மைக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான். என்ன
அண்ணே வாங்க, வணக்கம்.
தங்கச்சி வணக்கமா?
இப்படி அன்னைகளை வச்சு நான் என்ன பண்றது?
தங்கச்சி இவதான்
அண்ணே வணக்கம். ஏய் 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 ஏய், நல்லா இருக்கு மைக்கு. எனக்கு சார்பா நன்றிப்பா மைக்கு.
இவதான் உன் நாத்தனா மூத்தாளு.
ஏய், அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ஐயா இவதான் மூத்தாளு. கோயிலா கோயிலா அவ போகிலா.
அண்ணே அண்ணே, கோயிலா கோயிலா வரத்த பிடிக்க போறான். உன் பேர் என்னமா?
அடியே கோயிலா பேசுற உன் நாத்தனா வந்திருக்கு. உன் நாத்தனா
போட்டு தல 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 தலன்னு அங்கிட்டு
எல்லாம் சண்டை போட்டோம், நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுல்ல.
அப்படி
சரி அண்ணே, இப்ப நம்ம எங்க போன மாதிரி இருக்கு தெரியுமா?
என்னடா அண்ணனா
கம்மாய்க்கு மீன் பிடிக்க போயிட்டா அங்கிட்டு சத்தம் கேட்கும், இங்கிட்டு சத்தம் கேட்கும். எங்கிட்டோ சத்தத்தோட சத்தமா நம்ம சத்தமா கொண்டு போயிட வேண்டியதான்.
ஆத்தனா இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு எனக்கு
எப்பா மருதமணி என்ன போப்பா. 4 பேர்
நாளுக்கு எவ்வளோடா மஞ்சள் ஒரு தேய்க்கலாம்?
ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள் கேசட் பாலா தானப்பா? கேசட் பாலா பிரெண்ட்ஸ் கிளப் 100 ரூபாய் அன்பல் பழகிறார்கள். ஆனையூர் பைனான்ஸ், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள் எனக்கு அன்பல் பழகிறார்கள்.
ஆட்டங்காதவளே வரும் ஆடு கழிப்பு.
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்பு வணக்கம்.
நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி. எந்த வேலைக்கு போனாலும் ஒரு முகராசி வேணும்பாங்க. சரிம்மா, எல்லாரும் வந்திருக்கீங்களா? என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நாத்தனா, நான் ரொம்ப நாளா உங்களை பார்க்கவே இல்லை.
என்னம்மா, ஏன் என்னை பார்க்க நினைச்சிட்டே இருக்கியா?
ஆனா பார்த்தா நம்ம என் நெஞ்சுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்படி என்னை நீ பார்த்ததே இல்லை? இதுக்கு முன்னாடி என்னை பார்க்கணும் உனக்கு மனசுல ஆசை இருந்திருக்கு.
அதுலயும் உங்களை பார்த்ததில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ஏய் மகாலட்சுமி இங்க வைக்காத, தரித்திரம்.
காசு அப்புறம் எங்க வைக்க?
சத்தியமா அங்க வைக்க கூடாது.
ரத்னா இல்லம்மா, அங்க வச்சா காசை யாரும் எடுக்க மாட்டாங்க.
அறிவு கட்டதமா பேசாதீங்க.
அவர் எனக்கு வர பையன் இல்லையே.
அப்படி வைக்க கூடாது. முந்தானையே முடிஞ்சு வச்சுக்கலாம், இல்ல இடுப்புல சொருகி வச்சுக்கலாம். அங்க கொண்டு வைக்க கூடாது.
உங்களை பார்த்தது ஒரு சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
சந்தோஷம்னா ஒரு ஆனந்தம், ஆனந்தம்னா ஒரு இன்பம்,
பூரிப்பு, மகிழ்ச்சி.
கூலிப்பு கூலிப்பு
இன்பம் என்றால் ஒரு மகிழ்ச்சி, இன்பம் என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்றால் பூரிப்பு, பூரிப்புண்டையில
ஏய் பூரிப்பு, மகிழ்ச்சி. நீ என்னவோ பேசுற. ஏய் பூரிப்பு உண்டாகையில.
கூலிப்பு உண்டாகவே பூரிப்பு
ஏய் பல்லு விளக்கிற நாக்கு வலிக்க மாட்டியா நீ?
வலிக்கல,
நாக்கு வலிக்கிற பழக்கம் இல்லையா? நாக்கு வலிக்கிற பழக்கம் இல்லையா?
வலிச்சே பழக்கம் இல்லை.
எப்பொழுதுமே பல்லு விளக்கும் போது நாக்கு வலிக்கணும். அப்பதான் சொல் சுத்தம் வரும். சேராம சேர்ந்துருக்கோம். என்ன செய்வோம்? 4 பேரும்
நம்ம புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
புடிச்சு விளையாடுறதுக்கு பூ பந்து வேணுமே, இல்லையே இங்க.
ஏன் பூ பந்து இல்ல?
ஏ இல்லடி, நாங்க இனிமே எப்ப போய் பூவெல்லாம் எடுத்து நாங்க சரமா தொடுத்து அப்புறம்
பூ பந்து நான் வச்சிருக்கேன். டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
அடியே அடியே சுமதி ஓம் பேரு.
ஏய்
தண்டனக்கா டவுக்கு கைக்கு ரெண்டா அவுக்கு. டக்கு டக்கு.
இந்த பாட்டு நல்லா இருக்கு, மறுபடியும் பாரு.
ஏய்
தண்டனக்கா
பாட்டை மறந்துடுவாப்ல.
தண்டனக்கா டவுக்கு கைக்கு ரெண்டா அவுக்கு.
எங்களை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
உங்களை பார்த்தோன்னா
ஏனே ஏனே நீங்க என்ன கேளுங்கண்ணே.
இந்த பாட்டு நான் எழுதி கொடுத்தது.
என் தங்கச்சி நிக்குது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அறிவு கட்ட முட்டாள.
பூசி டிவிக்கு என் தங்கச்சி இருக்காரு, இப்படி பண்ணலாமா?
அறிவுல உனக்கு
ஆளு மாதிரி இப்படி சொல்லக்கூடாதாடா நீ?
எப்படி என் முகரை பாரு, அவன் கேட்டு எவ்வளவு நேரம்
நீ எல்லாம் ஆம்பளையா?
உன்னை போட்டு ஏறி அடிக்க போறேன் பாரு.
செருப்பு.
ஆம்பளையா ஊம்பளை
ஏய்
ஆம்பளையா கேட்கலையான்னு சொல்லி அடி லூசு.
மரியாதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. புருஷனை என்ன வேலையை வைக்கிற?
அவன் ஏன் புருஷன்டி? அவன் ஏன் புருஷன்டி? ஏன் புருஷன்டி? நாரப்பையன் மூளை மூளைக்கு வச்சிருப்பியான் போல.
ஐயா உங்க ரெண்டு பேரும் நான் கட்டினதுக்கு மருந்தை குடிச்சு செத்து இருக்கலாம்.
செத்து தொலைடா. வர தூக்கிக்கிட்டு நட்டமா நிக்கிது கருமம்.
ஏய் போ அங்க போ, போய் எல்லாம் வரிசையில் இல்லை.
அது காணாது, அது காணாது.
ஐயோ நீ உங்களை எங்க மேய்க்கிறோம்? இங்க நில்லுன்னு
தங்கச்சி
இப்ப எங்க போகணும்?
அளவு சரியா
நான் சொல்றேன். அதுக்கப்புறம்
அளவு வள்ளி நோத்தாங்குதுடா.
வள்ளி
ரவுடி வள்ளி.
பிரிச்சு போடுவேன், பிரிச்சு.
சரி அடியே கோயிலா ஒண்ணு
அவ இல்லாத பேசுற. ஏய் ஏய் ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு எப்போதும் அம்மாதான். அம்மா சொல்றதுல தப்பு இல்ல.
அம்மா
ஜின்ஜின்னா கிடி ஜினக்கு நக்கடி ஜின்ஜின்னா கிடி ஜின்ஜின்னா.
சின்ன கல் சின்ன கல் சின்ன.
ஏலங்குயிலே இளவன வெயிலே அழுலம் பாடும் அன்னமே கோயிலே படாத வாழ குருத்தே மானே வந்தாண்டி மாமன் தானே.
குறைஞ்சுக்கிட்டாங்க. நல்லா இருக்க குறைஞ்சுக்கிட்டாங்க. சின்ன கல் சின்ன கல் சின்ன கல் சின்ன.
ஜின்ஜின்னா முத்து முத்தா
பச்சரிசி பல்வரிசை
பட்டது போலே தொட்டு புட்டா
வெள்ளரசி
கேட்டு மனச தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா குங்கும பூத்து குலுங்குது ரோசா,
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா
குங்கும பூத்து குலுங்குது ரோசா. பாட கோயிலே விட்டகோர தொட்டகோர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏழம் குயிலே
ஆளோடு பாடு அன்னமே ஒயிலே.
பாடாத வாழ கொடுத்தே மானே மானே.
பொன்னையணி மனோ ஓடுது பாரு தேசம் எங்கோ. உன் மேலத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன
உலகம் என்ன எப்போது சேர்ந்தா போது எப்போது
நான் ஒண்ணு
ஊரென்ன உலகமென எப்போது
நான் ஒண்ணு சேர்ந்தா போதும் எப்போ. தாளம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, மாட மூடிக்க ஒரு யோகம் இருக்கு. உன்னை எண்ணி அள்ளி வச்சேன், ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏழேழு முகிலே
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
வாடான வாழ குருத்தேயமானே.
வந்தாண்டி மாமன் தானே. ஜிஞ்சினா கடி நக்கு நக்கடி ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா ஜிஞ்சினா கடி நக்கு நக்கடி ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா.
சின்ன கடி சின்ன கடி குஞ்சு நக்கடி சின்ன.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலும். எங்க எங்க
பொறுமசாமி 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 பொறுமசாமி
என்னடி ஒரு பிரச்சனை? நீ இங்க வா.
பொறுமசாமி பொறுமசாமி.
நீங்க தலைவியா இருந்தாலும் அப்புறம் காலையில காசு வாங்கி கொடுக்கணும். நான் காசு
அதுக்கு என்னடி பிரச்சனை உனக்கு?
உங்க அப்பா வந்துட்டார்.
உண்மை அப்பாதான்.
எங்க போகணும்?
பரவ இருக்க போறோம். ஏன் விரட்டுறது நிப்பாட்டுற?
பறவை இந்த பறவைகள் விரட்டக்கூடாது.
ஓ ஏய், அப்பா சொன்ன பேச்ச கேட்க மாட்டியா? எனக்கு சொல்லிட்டு இருக்காரு. பறவை வரலாம்
ராசுகுட்டி ஜல்லிக்கட்டு நண்பர்கள் சார்பாக மச்சான் மருதமணி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்திருக்கிறார்கள். எனக்கு அன்புலகம் சார்பாக அன்பளிப்பு பெருமைப்படுத்திருக்கிறார்கள். இந்த அடுத்த சீன் வரையில பாடுவோம்னு நேரம் ஆயிடுச்சு. ஆசை தம்பி ஜெயராமு சிட்டிகேட்டு.
இல்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
மத்தவங்க சொத்து மேல
உன் முகரைய பத்தியா?
இல்ல
கம்மாயில தூண்டி உழிக்கிற ஆளெல்லாம் கூட்டியாந்தா அப்புறம் இங்கேயும் தூண்டி உடனே செய்வ.
இல்ல, அவன் என்ன செய்யறானா,
ஏய் மேல போடுறி,
என்னடா பொண்டாட்டி புடிச்சிருக்க?
அம்மா வள்ளியம்மா, இங்க உட்காந்துருக்க கூட்டம் பூரா எதுக்கா உட்காந்துருக்கா தெரியுமா?
என்ன இப்படி அவுத்துட்டாலே இது?
மேல போடுன்ட்டேன், மேல போடுன்ட்டேன். ஏய் நான் சொல்றது உனக்கு புரியா? தோல்ல போடு.
பறவை பறவை அப்படி விரட்டுறான்.
நீ தள்ளிக்கிறே போற பொம்பளை, தள்ளிக்கிறேன். தோல்ல போடு.
கோவப்படாத, நாத்துனா
தோல்ல போட சொல்லடி. ஏன் தலையில ஓட்ட எழுத்து அறிவு கெட்டவளே, இப்படி நிக்க கூடாது.
ஆலோலா ஆலோலோ.
ஓ தோல். உனக்கு முதல் சேலை கட்ட தெரியுமா?
இப்ப ஏடிஎம் மிஷின் மாதிரி இருக்கு.
ஓ தோல்ல போடு.
ஏன் சொல்லு?
இப்ப சுத்து சுத்து.
சோ
ஏய் என்னடி
நீங்க தானே சுத்த சொன்னீங்க.
அன்னகில உங்களோட பெருந்தொல்லையா?
அருள் அவ கொட்டை உடச்சு போடுவேன். என்ன சுத்த சுத்த சுத்த. ஏய் அங்க அவங்க இழுத போது இழுத போட்டு போடுவாங்க. அல்லியம்மா, அம்மா, எதுக்கு இவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்கா தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரும் தேவலடி. நீ பேசுற பேச்சு என்னடி?
அல்லியம்மா, எதுக்காக உட்காந்துருக்காங்க?
எதுக்கு உட்காந்துருக்காங்க?
வள்ளி ஆடணும்னு தான் உட்காந்துருக்காங்க.
இதனால என்ன பார்த்தா இருடி, நான் ஆட மாட்டேன்னு சொல்ல உன்னை பாட்டி கொடுக்க சொன்னாங்களா?
வள்ளி ஆடணுமா ஆடணுமாமா?
அப்ப
ஆமா, நீ ஆட ஆட ஆடலாம்.
ஒரு ரெண்டு குத்து.
நீ விரட்டி விட்டுட்டு உள்ள போக பாக்குறேன்.
ஏடி உன்னை விருப்பப்பட்டு கூப்பிட்டுருக்காங்கன்னா நீ நின்று தொழில் பண்ணு.
ஏய் என்னடா
ஐயா
அடியே லூசி சிரிக்கி.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு உனக்காக தவம் தெரிந்தவா. அப்புறம் கத்த சொல்லுவேன்.
அவ பால் சப்ப இருக்க போறா. ஊரறிய பேரறிய.
ஏய் என்ன நாடகம் முடிஞ்சா?
ஓம் சக்திங்களா?
பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நான் வள்ளி வேஷம் போட்டு நின்று பொறுமையா நிக்கிறேன். இப்படியே பாத்துட்டு
இல்லம்மா, அவ ஆர்வத்துல ஆடுவா. அப்படிலாம் நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
பொம்பளை பொம்பளை ஏன் சண்டை போடுறீங்க?
கோடை நீ ஒண்ணு கிடையாது, நான் கைய போகட்டும். வேலை கேட்கணும்.
ஹலோ. ஆ ம் ம்.
கச்சா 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 கச்சா.
கொடையிடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் கூட வலிக்குதடி நடமாடும்.
என் புருஷன் பெரிய மசுறு உடுங்கி.